பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஆனி மாதத்தினுடைய விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்துல கடைசி மாதம் ஆனி மாதம். இது தேவர்களுடைய சாஸ்திரம். ஆனி மாதம் வந்து இளவேனிற் காலமாகும். கோடையினுடைய தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசும். தமிழ் மாதங்கள்ல ஆனி மாதம் வந்து நீண்ட பகல் பொழுதை கொண்டது. சூரியன் வந்து மிதுன ராசியில சஞ்சரிக்கும் காலம் என்பதால் ஆனி மாதத்தை மிதுன மாதம்னு சொல்லுவாங்க, ஜேஷ்டா மாதம்னு சொல்லுவாங்க. அதான் ஜேஷ்டம்னா கேட்டை நட்சத்திரத்துக்கு ஒரு பெயரு. அதனால மூத்த அல்லது பெரியவா என்று இதற்கு பொருள். மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதாரம் நிகழ்வு வந்து ஆனி மாதத்துல தான் நடந்துள்ளது. ஆனி திருமஞ்சனம் மிக்க விசேஷமான ஒரு நிகழ்ச்சி. சூரியன் வந்து மிதுன ராசியிலும் சூரியனுடைய நட்சத்திரமான உத்தரத்துல சந்திரன் கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கும் காலமே ஆனி திருமஞ்சன நாள். இந்த ஆனி உத்தர திருநாளே ஆனி திருமஞ்சனம்னு சொல்லுவாங்க. இந்த அன்னைக்கு மாலை வேளையில சிவாலயங்கள்ல நடராஜ பெருமாளுக்கு திருமஞ்சனம் சாற்றப்படும். கல்விக்கு அதிபதியான புதன் கிரகத்தின் ஆளுமை பெற்றது மிதுனம் கன்னி ராசி. இந்த ராசியில, அதாவது இந்த ஆனி திருமஞ்சனத்தை பார்ப்பவர்களுக்கு இறையருளால் அறிவியல்ல அறிவில்ல புலமைத்துவம் நன்றாக இருக்கும், சிறப்புகள் நன்றாக இருக்கும். அதனாலதான் வந்து நடராஜர் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்கள்லையும் இந்த ஆனி திருமஞ்சனம் நடந்தாலும் சிதம்பரத்தில் நடக்கக்கூடிய ஆனி திருமஞ்சனம் விசேஷமானது. இதை வந்து மகா அபிஷேகம்னு சொல்லுவாங்க. ஜேஷ்டாபிஷேகம்ங்கிறது வந்து ஆனி மாதத்துல கேட்டை நட்சத்திரம் வர அன்னைக்கு ஸ்ரீரங்க பெருமாளுக்கு கேட்டை திருமஞ்சனம் பண்ணுவாங்க. இதைத்தான் ஜேஷ்டாபிஷேகம் சொல்லுவாங்க. அதே மாதிரி திருச்சி உறையூர் மேற்கூரை இல்லாமல் திறந்த வெளியில இருக்க கருவறை இல்லா எழுந்தருளி இருக்கக்கூடிய வெக்காளி அம்மனுக்கு ஆனி பௌர்ணமி அன்னைக்கு மாம்பழங்களால் அபிஷேகம் நடக்கப்படும். அந்த மாம்பழங்களை அம்மன் மீது அபிஷேகம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். அதே மாதிரி திருச்சி மலைக்கோட்டையில எழுந்தருளி இருக்கும் தாயுமானவர் கோவில்ல ஆனி பௌர்ணமி அன்னைக்கு தாயுமான சுவாமிக்கு வாழைப்பழ தார்கள் சமர்ப்பித்து அதை ஒவ்வொருவருடைய குடும்பமும் வாழையடி வாழையாக சிறப்புடன் வாழ வேண்டும் என்று பக்தர்கள் அங்கே போய் பிரார்த்தனை செய்வார்கள். அந்த பூஜைகள் நிகழ்வு பெற்ற உடனே அர்ச்சகர் வந்து அந்த வாழைப்பழங்களை பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்குவார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி மாங்கனி திருவிழா நான்கு நாட்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமி அன்னைக்கு சுவாமியும் அம்பாலும் வீதி திருவிழா வரக்கூடிய நாள்ல அன்னைக்கு தான் காரைக்கால் அம்மையார் வந்து திருவுருவச் சிலையை தரிசிக்கலாம். காரைக்கால் அம்மையார் பேயுரு கொண்டு திருவாலங்காடுல இதாகி தலைகீழாக கைலாயம் போறாங்க. அதனாலதான் அன்னைக்கு மாம்பழம் வந்து எல்லாருக்கும் சாமிக்கு அபிஷேகமாக கொடுப்பார்கள். அதே நைவேத்திய பிரசாதமாக வழங்கப்படும். ஆனி திருமண ஆனி பௌர்ணமி அன்னைக்கு மன்னார்குடி தலத்துல அமைந்திருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமி திருக்கோவில்லையும் தீர்த்த குளத்துல தெப்பத் திருவிழா நடைபெறும். நிர்ஜலா ஏகாதசி, பீம ஏகாதசின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி ஆனி மாதம் சுக்லபட்சத்துல வரக்கூடியது. வியாசர் தர்மருக்கு ஏகாதசி விரதம் பற்றி கூறிய போது அங்கு வந்த பீமன் தன் வயிற்றில விருகங்கிற அக்னி இருக்கிறதுனால அளவில்லாத உணவு உண்டால்தான் அந்த பசி அடங்கும், இந்த பசியை நீங்குவதற்கு என்ன வழின்னு கேட்கும்போது ஆண்டிற்கு ஒரு முறை ஏகாதசி அன்னைக்கு விரதம் அனுஷ்ட முடிய அனுஷ்டிக்க முடியலனாலும் அந்த ஆனி மாதம் வரக்கூடிய நிர்ஜலா ஏகாதசி அன்னைக்கு நீர் அருந்தாமல் விரதம் இருந்தேன்னா உன்னுடைய பசி அடங்கும்னு வியாசர் சொல்றாரு. அதனாலதான் இந்த ஏகாதசி ஆனி மாத சுக்லபட்ச ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசின்னு சொல்லுவாங்க, பீம ஏகாதசின்னு சொல்லுவாங்க. ஆனி மாதத்துல அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள் ஆஷாட நவராத்திரி கொண்டாடப்படும். மாணிக்க வாசகர் குரு பூஜையும் இப்பதான் நடக்கும். ஆனி மாதம் மக நட்சத்திரத்துல பொற்சபையில மணிவாசகர் கலந்த நாளாக கொண்டாடுவார்கள். அப்பர் சுவாமிகளுடைய குரு பூஜையும் இப்பதான் நடக்கும். அருள்மிகு அப்பர் சுவாமியினுடைய குரு பூஜை ஆனி மாதம் பரணி நட்சத்திரத்துல வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஆகவே இந்த ஆனி மாத சிறப்புகளை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப அனைத்து சிவாலயங்களிலும் ஆனி திருமஞ்சனம் பாருங்கள். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கத்துல ஜேஷ்டாபிஷேகம் பாருங்கள். திருச்சி மலைக்கோட்டை சுவாமியில பௌர்ணமி அன்னைக்கு தாயுமான சுவாமியினுடைய அருள் பெறுங்கள். திருவாலங்காடு ஸ்தலத்துக்கும் செல்லுங்க. ஆனி திருமஞ்சனம் அன்னைக்கு சிதம்பரம் போக முடியலனாலும் உங்க ஊர்லயே இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல நடராஜருக்கு நடக்கக்கூடிய திருமஞ்சன அபிஷேகம் பார்த்து சிவபெருமானுடைய அன்புக்கும் அருளுக்கும் அனைவரும் பாத்திரமாகிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.